இப்போ ரீசெண்டாக 6 மாத காலத்தில் என்னுடைய மொபைல் உடஞ்சிடுச்சு, தொலைஞ்சிடுச்சு, நான் புது மொபைல் வாங்கினேன். லேப்டாப்புக்கும் அதே மாதிரி கதை நடந்துச்சு. வீட்டில் டிவி மாற்றணும். இந்த மாதிரி ஏதாவது நடந்ததா? இந்த வீடியோ உங்களுக்காக ஜோதிட அடிப்படையில் இது ஏன் நடந்துச்சு பாருங்கள். இன்னொரு விஷயம், நான் ஒரு பெண்ணை திருமணத்துக்காக பார்த்துட்டு அந்த பொண்ணு வேணான்னு வீட்டில் சொன்னதுனால நான் போயிட்டு மற்ற பெண்களெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் ஃபஸ்ட்டு பார்த்த பொண்ணையே நான் பார்த்து கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சா அப்படின்னா அது ஏன் நடந்துச்சு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இது ஆணுக்கும் பெண்ணுக்குமே பொருந்தும்.
முகமாறும் 300 பிணி தீர்க்கும் விழியும் யுகம் கோடி காக்கின்ற வினை தீர்க்கும் வேலும் அகம் மூடி தைக்கின்ற ஆறாத.
வேலன் ஸ்ரீ நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மூன்றாம் பாவகம். மூன்றாம் பாவகத்தினுடைய சிறப்பு என்ன? லாஸ்ட் ரெண்டு வீடியோவில் லக்னமும் இரண்டாம் பாவகமும் பார்த்தோம். இந்த வீடியோவில் மூன்றாம் பாவகம் பார்க்கலாம். இந்த மூன்றாம் பாவகம் தான் ஒரு ஜாதகரின் வீரியஸ்தானமான தைரியத்தை நிர்ணயிக்கக்கூடியது, முயற்சியை அதுக்கான ரிசல்ட்டை வந்து சொல்லக்கூடியது. இப்போது நான் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே வரேன், ஆனால் வந்து இதுக்கான பலன் எனக்கு கிடைக்கல அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம மூன்றாம் பாவத்தை பார்க்கலாம். இந்த முயற்சி வெற்றி பெறுமா, இல்லை முயற்சியே போடாமல் கூட இருப்பாங்க சில பேர். வீரியம், தைரியஸ்தானம். இந்த தைரியம் வந்து இந்த ஜாதகருக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஊடகம், அதாவது தகவல் தொடர்பு அப்படின்றதுமே வந்து மூன்றாம் பாவகம் தான். இந்த மூன்றாம் பாவகம் ஒரு ஜாதகர் இசைத்துறையில் ஜொலிப்பாங்களா அப்படிங்கிறத இது ஈஸியாக சொல்லிடும். Music, mimicry, stand up comedy இந்த மாதிரியான விஷயங்களில் சுக்கிரனை மட்டும் பார்த்து சொல்லாமல் மூன்றாம் பாவகத்தையும் பார்த்து சொல்லும்போது பலன் வந்து நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். மூன்றாம் பாவகம் வலுத்தால் அவங்க கண்டிப்பாக வந்து இசைத்துறையில் கண்டிப்பாக வந்து ஜெயிப்பாங்க. இந்த மூன்றாம் பாவகம் தகவல் தொடர்பு அப்படின்னு சொல்கிறதுனால இன்றைக்கி தான் நம்ம வந்து இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி, கம்யூனிகேஷன், மொபைல் இதெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். பட் இதுக்கு முன்னாடி ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போஸ்ட் ஆஃபீஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து இருந்துச்சு. கண்டிப்பாக போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களோட ஃபேமிலியில் பார்த்தீங்க அப்படின்னா புதன் ஆட்சி, உச்சம், நீசம் பெற்று இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அந்த போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களோட ஜாதகமே இப்படி இருக்கும். புதனுடைய நம்பரான எண்ணான 5, 5ஆம் தேதி பிறந்தவர்கள், 23ஆம் தேதி பிறந்தவர்கள், 14ஆம் தேதி பிறந்தவர்கள் கண்டிப்பாக வந்து அவங்க வீட்டில் வந்து இருப்பாங்க. புதன் கிழமை பிறந்தவர்கள் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து இந்த மூன்றாம் பாவகத்தை வச்சு ஈஸியாக வந்து சொல்லலாம். முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் பாவகம் வலுக்கும் பொழுது இளைய சகோதரர்களின் சப்போர்ட் நல்லா இருக்குங்க.
ஸோ அந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சகோதரர்களின் சப்போர்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மூன்றாம் பாவகம் வந்து இருக்கும்போது. இந்த மூன்றாம் பாவகம் இன்னொரு விஷயம் என்னென்னா, மாற்றி மாற்றி செய்யக்கூடியது, மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். எடுத்துக்காட்டுக்கு இப்போ 3ம் 7ஆம் பாவகமும் தொடர்பில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, பார்த்த பொண்ணையே வேணான்னு சொல்லிட்டு மறுபடியும் மற்ற பெண்களெல்லாம் கல்யாணம் பண்ணுறதுக்காக பார்த்துட்டு பெண் பார்க்க போயிட்டு மறுபடியும் எல்லாரையும் ரிஜெக்ட் பண்ணிவிட்டு முன்னாடி பார்த்தாங்களே அந்த பொண்ணையே வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. ஆமாம், ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேறு வேறு ஒரு பொண்ணை வந்து காதலிச்சுட்டு வேறு வழி இல்லாமல் குடும்ப சூழ்நிலையினால இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒன்று திருமணம் வரை சென்று ரிஜெக்ட் ஆகி இந்த பொண்ணுக்கிட்டே வந்துடுவாங்க, காதலிச்ச பொண்ணுக்கிட்டே வந்துடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடி கட் பண்ணிவிட்டு காதலித்த பெண்ணையே வந்து கைப்பிடிப்பாங்க. இது ஆணுக்கும் பெண்ணுக்குமே பொருந்தும். இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, மூன்றாம் பாவகமும் 10ஆம் பாவகமும் சம்மந்தப்பட்டிருக்கு. அதாவது ரெண்டு அதிபதிகளும் பரிவர்த்தனை ஆயிருக்காங்க, இல்லை ஒன்று ஒன்று பார்க்குறாங்க, இல்லை அந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும்போது என்ன நடக்கும்னா, ஒரு வேலைக்கு இன்டர்வியூ போகிறாங்க அப்படின்னா ரிஜெக்ட் ஆகிடுவாங்க. அதோட அவங்களுக்கே தெரியாது. காலப்போக்கில் ஒரு வருஷமோ 2 வருஷமோ இல்லை 3 வருஷமோ கழித்து அதே கம்பெனியில் இவங்க மறுபடியும் போயிட்டு வேலைக்கு சேருவாங்க. இந்த ஜாதகத்தில் நீங்கள் வந்து இதை செக் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு தெரிய வரும். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து தகவல் வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இது நிறைய பேருக்கு வந்து நடந்திருக்கு. மூன்றாம் பாவகமும் 7ஆம் பாவகமும் சம்பந்தப்படும் பொழுது திருமணத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் நான் முன்னாடி சொன்ன எக்ஸாம்பிள் இருக்கும். மூன்றாம் பாவகமும் 10ஆம் பாவகமும் சம்பந்தப்பட்டிருக்குமே ஆனால் அவர்களுடைய வேலையில் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இன்னொரு எடுத்துக்காட்டு, இந்த புதனை வச்சு நம்ம சொல்கிறோம். காலபுருஷனின் மூன்றாம் பாவ அதிபதியான, அதாவது மிதுனத்தின் அதிபதியான புதனை வச்சு ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேன். லக்னம் எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். எந்த லக்னமாக இருந்தாலும் கூட புதன் கும்பத்திலேயோ மகரத்திலேயோ இருந்தால், இல்லை மீனத்தில் இருந்தால் வச்சுக்கிங்க, நான் சொல்கிற விஷயங்கள்லாம் நடக்கும். என்னெல்லாம் நடக்கும்? மொபைலை மாற்றுவாங்க, மொபைலை தொலைப்பாங்க, லேப்டாப்பு உடையும், இல்லை மாற்றுவாங்க, புதுசு வாங்குவாங்க, வீட்டில் இருக்க டிவி, கடிகாரம், இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, புதனின் காரகமான இல்லை மூன்றாம் பாவத்தின் காரகமான இந்த தகவல் தொடர்பு சாதனங்கள் இப்பொழுது பழுதடையும், இல்லைன்னா புதுசு வாங்குவாங்க.
சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் இந்த இடத்துல இருந்தால் ஏன் நடக்குது அப்படின்னா, மகரம் ஏன் சொன்னேன் அப்படின்னா, ராகுவின் 11ஆம் மூன்றாம் பார்வையாக வந்து மகரத்தில் விழுறதுனால மகரத்தில் இருந்தால் புதன் இருந்தால் இது நடக்கும். அதே போல் ராகுவோட பார்வை எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல புதன் இருந்தால் இந்தந்த விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்கள் வந்து செக் பண்ணலாம். சரி, கும்பத்தில் இருந்தால் ஏன் அப்படின்னா, தனுசு லக்னக்காரர்களுக்கு மட்டும் கும்பத்தில் புதன் இருந்தால், மூன்றாம் பாவத்தில் புதன் இருந்தால் இந்த விஷயங்கள் வந்து நடக்கும். ஏன்னா கும்பத்தில் கோச்சார சனி இப்போ இருக்கார். ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்கள். ஸோ மூன்றாம் பாவகம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இப்போ நான் வந்து சொல்லியிருக்கேன். அடுத்தது நாலாம் பாவகத்தை பற்றி பார்ப்போம். சேனலை தொடர்ந்து பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.